அனைவருக்கும் வணக்கம். இது ஜில்லுனு ஒரு காதல் என்ற காதல் கதை. எழுதியவர் பரிசுத்த ஆவி. இடி மின்னலுடன் வானம் மழை பொழிந்து கொண்டிருக்கும் வேளையில் வேகமாக உயர் ரகமான நான்கு சக்கர வாகனத்தில் ஒரு பெண் விரைந்து செல்கிறாள். அவளின் பெயர் Rekha. பெரும் நிறுவனத்தின் உரிமையாளர் அவள். நேர்மையும் கண்டிப்பும் உடையவள். அழகும் அறிவும் பெற்றவள். அவளுக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்தது. அதை எடுத்து பேசிய Rekha, இன்னும் மூன்று மணி நேரத்தில் மீட்டிங் வந்துவிடுவேன் என்று எதிர்முனையில் இருந்து பேசிய மீட்டிங் ஒருங்கமைப்பாளரிடம் தெரிவித்து தனது வாகனத்தின் வேகத்தை விரைவுபடுத்தினாள். சிறிது தொலைவு சென்றதும் அவளுக்கு மீண்டும் தொலைபேசி அழைப்பு வந்தது. இம்முறை அழைத்தது அவளது தோழியான ரம்யா. தொலைபேசியை எடுத்த Rekha, ஹாய் ரம்யா, டாக்டர் அம்மா எப்படி இருக்கீங்க? இப்பதான் என்கிட்ட பேசணும்னு தோணுச்சா? கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு போன் கூட பண்ணல நீ என்றாள். சாரி டி Rekha, நான் கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் கிளினிக்கை திறந்தேன். சரி, நீ எப்படி இருக்க? உனக்கு மேரேஜ் பண்ற ஐடியா இருக்கா இல்லையா? என்னைக்கு உன் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு என்னைய கூப்பிட போற என்றாள் ரம்யா. நான் நல்லா இருக்கேன். உனக்கு தான் தெரியும்ல ரம்யா, இப்போதைக்கு கல்யாணத்தை பத்தி என்கிட்ட எந்த ஐடியாவும் இல்ல. முதலாளியம்மா, வயசு ஆயிட்டே போகுதுல, வேகமா கல்யாணம் பண்ணிக்கோங்க. இல்ல முப்பது பிளஸ்க்கு அப்புறம் கல்யாணம் முடிச்சா பிறக்க போற குழந்தை வீக்காதான் பிறக்கும்டி. டாக்டர் அம்மா அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா? சரி, எனக்குன்னு ஒருத்தன் பிறந்திருப்பான்ல, அவன் கிடைச்சா உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன் போதுமா? சரி Rekha, வர்ற சண்டே அப்பா அம்மாவுக்கு அறுபதாம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கேன். நீ கண்டிப்பா வந்து கலந்து கொள்ளணும். என்ன ரம்யா சொல்ற, அதுக்குள்ளே அறுபது வயசாச்சா? சரி ரம்யா, கண்டிப்பா வந்துடுறேன். நான் நிறுவன வேலையாக எம் டி அசோசியேஷன் மீட்டிங்காக பெங்களூர் வரைக்கும் போய்கிட்டு இருக்கேன். வர்ற சண்டே தானே, விசேஷம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் ஃப்ரீ தான், கண்டிப்பா வந்துடுறேன். ஆமாடி, என் வீட்டுல நான் தான் கடைக்குட்டி. எனக்கு முன்னாடி ரெண்டு அக்கா மூன்று அண்ணன்கள் இருக்காங்க. சரி Rekha, டிரைவிங்ல இருக்க, ஃப்ரீ ஆயிட்டு அப்புறம் பேசுவோம் என்றதுக்கு சரிடி பை என்று தொலைபேசியை துண்டிப்பு செய்தாள் Rekha. அனைத்து தொழிலதிபர்களும் இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கூடும் மிக முக்கிய கூட்டத்தில் பங்கேற்பதற்கு தனது சொந்த ஊரிலிருந்து சுமார் மூன்று நூறு கிலோமீட்டர் தூரம் உடைய இடத்திற்கு காலதாமதம் இல்லாமல் செல்வதற்காக மிக விரைவாக சென்று கொண்டிருக்கிறாள். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தாயானவள் மிக மெலிந்த தோற்றத்தில் கட்டிலில் நோய்வாய்ப்பட்டு படுத்தபடியாக தனது மகனின் பெயரை சிவா சிவா என்று சொல்லி அழைக்கின்றாள். தனது தாயின் குரலைக் கேட்ட சிவா ஓடோடி வருகிறான். சொல்லுங்கம்மா என்றான். கழிவறை செல்ல வேண்டும் என்றவுடன் சிவா தனது தாயை குழந்தை போல் தூக்கி கழிவறைக்குள் சென்று அமர வைத்து வந்துவிடுகிறான். மீண்டும் சிவா அவனது தாயை படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு அவள் உண்பதற்காக கூழை காய்த்து தாயை மடியின் மீது சாய்த்து அவள் உண்ண முடியாத பட்சத்தில் குழந்தைக்கு சோறு ஊட்டுவது போல் ஊட்டிவிட்டு கொண்டிருந்தான்.
இது அவன் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைதான். தாயின் உடல்நிலை குறைவுக்குப் பிறகு அவனுக்கு நிரந்தர வேலையில்லை. உணவு அருந்திய பிறகு அவனது தாய்க்கு தரவேண்டிய மாத்திரைகளை எடுத்துக் கொடுத்தான். அதில் ஒரு மாத்திரையானது தீர்ந்து போயிருந்தது. அம்மா, இன்னைக்கு நான் இந்த மாத்திரைய வாங்கணும்னு நினைச்சேன், ஆனா மறந்துட்டேன். மற்ற மாத்திரைகளை சாப்பிடுங்கள். நான் சென்று தீர்ந்து போன இந்த மாத்திரை வாங்கிட்டு வந்துடுறேன் என்றான். அதற்கு அவனுடைய தாய், வேண்டாம், நாளை வாங்கிக் கொள்ளலாம். கடுமையாக இடி மின்னலுடன் மழை பெய்கிறது, நீ செல்ல வேண்டாம் என்றாள். பரவால்லம்மா, என்கிட்ட தான் ரெயின்கோட் இருக்குல்ல, அதை போட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். இன்னும் சிறிது நேரத்தில் அப்பா வந்துடுவார், நான் அவர் வருவதற்குள் வந்துறேன் என்று கூறிவிட்டு சென்றான். சிவா. சிவாவின் தந்தை ஒரு நிறுவனத்தில் தொழிலாளியாக வேலை செய்கிறார். சிவா இல்லாதபோது அவர்தான் தனது மனைவியை கவனித்துக் கொள்வார். சிவா தனது இரண்டு சக்கர வாகனத்தில் வாங்கக்கூடிய மாத்திரையின் மாதிரி டப்பாவை தனது பையில் இட்டுக் கொண்டு மருந்து கடையை நோக்கி தனது வாகனத்தை செலுத்தினான். Rekha வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது தனது செயலாளரான மதி என்பவளை தனது தொலைபேசி மூலம் அழைத்து, நான் நாளை நிறுவனத்திற்கு வருவதற்கு காலதாமதமாகும் மதி, எனவே அலுவல் பணிகளை நான் வருவதற்குள் முடித்துவிடு என்று கட்டளையிட்டாள். அதற்கு மறுமுனையில் பேசிய மதி, ஓகே மேடம் என்று கூறிக்கொண்டிருக்க எதிர்பாராத விதமாக எதிரே வந்த ஒரு லாரி பலமாக காரின் மீது மோதியது. Rekha சென்ற நான்கு சக்கர வாகனமானது தூக்கி வீசப்படுகிறது. அந்த வாகனமானது ரோட்டில் உருண்டு ரோட்டின் இடது புறம் தாண்டி உள்ள புதருக்குள் சென்று விழுந்தது. இனி என்ன நடக்கும்? Rekha உயிர் தப்பிப்பாளா? புதருக்குள் விழுந்த Rekhaவை யாராவது காப்பாற்ற வருவார்களா? கடுமையான மழையில் சிவா தனது தாய்க்கு மாத்திரை வாங்கி வந்து விடுவானா? இதில் துரதிர்ஷ்டம் என்னவென்றால் Rekhaவிற்கு ஆக்சிடென்ட் நடந்ததை யாரும் பார்க்கவில்லை. அந்த இடத்தில் கடைகளும் இல்லை, மக்களும் இல்லை. கடுமையான மழை வேறு. அடித்த வேகத்தில் லாரியும் அங்கிருந்து தப்பித்து சென்றுவிட்டது. பார்ப்போம் இனி என்ன நடக்கிறது என்று. ஜில்லுனு ஒரு காதல் முதல் பகுதி முடிந்தது. HolySpirit சேனலை Subscribe செய்யுங்கள். லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் செய்யுங்கள்.